பட் இது வந்து ஜாதிய படம்னு யாரும் சொல்லக்கூடாது. இவ்வளோ பேர் கூட்டம் கூட்டமாக வந்து பார்க்குறாங்கன்னா ஜாதியே கிடையாது.
இல்ல, ஒரு சமூக ஆட்கள் தான் வராங்கன்னு தானே விமர்சனம் வைக்கிறாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
200 பேர் கெப்பாசிட்டினா 300 பேர் தேட்டருக்குள்ளே போயிடுறாங்க. வெளியில் ஒரு 500 பேர் நிற்கிறான். அவன் என்ன சொல்கிறான், டிக்கெட் நான் போய் பார்க்குறான்றான். தேட்டருக்காரன் ஒன்றும் விட மாட்டான், கெப்பாசிட்டி இல்லை விட மாட்டான். ஒரு தேட்டர் வச்சுன்னா அப்படியே ரிட்டர்ன் ஆகுது. ஆனால் இது மாதிரி ரஜினி படம் vijay படம் மாதிரி கூட்டம் வருதுன்னு இந்த படத்துக்கு அப்படின்னு அப்படி சொல்லக்கூடாது ஐயா, நீங்கள் கோயிலுக்கு வரா மாதிரி வராங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்போ தான் நான் கவனித்தேன், தேட்டர்லேயே வந்து செருப்பு கழட்டி வச்சுட்டு உள்ளே போகிறாங்க இவங்க.
படத்துடைய தயாரிப்பாளர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர், இப்போ நீங்க ஒரு இஸ்லாமியர், இளையராஜா அவர்கள் இருக்காரு. இப்படி இந்த காம்பினேஷன் எப்படி இதுக்குள்ள வந்தது?
தேவர் மகன் படத்தில் வந்து இன்றைக்கி வரலாம் போற்றி பாரடி பொண்ணு அதை வந்து அடிக்கிறதுக்கு இன்றைக்கி வரலாம் ஆள் கிடையாது. பட் அதை உடைக்கணும்னா உங்களால் தான் உடைக்க முடியும். தேவர் மகனுக்கே மியூசிக் போட்ட நீங்கள் தேவருக்கு எப்படி போடுவீங்கன்ட்டு ஐயாவுக்கு தெரியும். நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு அதே மாதிரி 100% பண்ணி கொடுத்துருக்காரு. தெரிஞ்சு ஒரு 85 வயசு இருக்கும் ஒரு பெரியம்மா பொட்டுலாம் வச்சுட்டு, ஐயா உங்கள் காலை எடுத்து என் தலையில் வைங்க, நான் ஸ்டேஜில் நிற்கிறேன். இல்லைம்மா வைக்கக்கூடாது. இல்லை இல்லை ஐயாவுடைய காலை என் தலையில் வச்சிங்கன்னா நான் வந்து சொர்க்கத்துக்கு போவேன், நீங்கள் தான் எங்கள் ஐயா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியா சப்போர்ட் கிடையாது சார். எங்கள் படத்தை பற்றி விமர்சனம் இதுவரையிலும் தினத்தந்தியில் எழுதலை, தினமணியில் எழுதலை, தினமலரில் எழுதலை, தினகரனில் எந்த பத்திரிகையிலும் இதுவரையிலும் இந்த படத்தோட விமர்சனத்தை எழுதவே இல்லை.
ஏன் எழுதலன்னு நினைக்கிறீங்க?
எழுதுனா யாராவது எதிர்ப்பு தெரிவிப்பாங்களோ அப்படின்ற ஒரு பயமாக
அதுக்கு திரு முத்துராமலிங்க தேவர் மேல இருக்கிற அந்த முத்திரை, அதுக்கப்புறம் இந்த படம் கையாளப்பட்ட விதம், அது மேல இருக்கிற சர்ச்சை, நாம ஏன் அந்த சர்ச்சைக்குள்ள மாட்டணும்னு அவங்க விலகி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
மேபி
முக்குலத்தோர் சமூகம், அது குறிப்பா தேவர் சமூகத்தை டார்கெட் பண்ணி தான் இந்த படத்தையே ஒர்க் பண்ணி அவங்க வந்து பார்த்தா போதும் அப்படின்னு தான் மைண்ட் செட் இருந்தது.
சின்ன குழந்தைங்க மத்தியில் என்ன சொல்லணும்னு நினச்சாரு அவங்க இயக்குனர், அதை போய் பதிய வச்சுருக்காங்க. இதை வந்து எனக்கு என்ன ஆசைன்னா, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு என்னுடைய இந்த பேட்டியின் மூலம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்னென்னா, தென் தமிழகத்தில் ஜாதியினால எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இன்றைக்கி வரலாம் இருந்துட்டு தான் இருக்குது. இதை உடைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு சிறிய முயற்சி பண்ணியிருக்கோம். எல்லா பள்ளிகளிலும் இந்த படங்களை நீங்கள் போடணும், பள்ளி மாணவர்களை பார்க்க வைக்கணும். இதுக்கு இலவசமாக நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். இதுக்கு நீங்கள் பள்ளி மாணவர்களை பார்க்க வச்சிங்கன்னா போதும், இதுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு.
இல்ல, அது எப்படி இதுக்கு அனுமதி தருவாங்க? ஏன்னா திரு முத்துராமலிங்க தேவர் மேல அவர் மேல இருக்கிற விமர்சனம் நிறையா இருக்குல்ல. அவரு சொல்ற மாதிரி சாதிய தலைவர்ல இருந்து அவர் எப்படி அவர் மேல இருக்கிற புகார்கள்ல இருந்து அவருக்கும் இமானுவேல் சேகரன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருந்த முதல்ல இருந்து நிறைய சிக்கல்கள் அவருக்குள்ள இருக்கும்போது இதை எப்படி நீங்க ஒரு பொது சமூகத்துல எப்படி கொண்டு வந்து வைக்க முடியும்?
கக்கன், காமராஜ், பெரியார் இதெல்லாம் பார்க்க வைக்கிறீங்களே, எந்த விதத்தில் முத்துராமலிங்க தேவர் குறைஞ்சவர் சொல்லுவீங்க? எந்த விதத்துலையும் அவர் குறைஞ்சது கிடையாது.
அந்த சமூகம் கொண்டாடும் போதே மற்ற சமூகங்கள் விலகி நிற்கிறாங்கல்ல. அப்ப அவர் நம்ம ஒரு ஜாதிய தலைவராக தான், நீங்க சொல்ற மாதிரி பெரியார் ஆகட்டும் காமராஜர் ஆகட்டும் எல்லா சமூகமும் அவங்க பாக்குறாங்க, அவங்க ஒரு பொது தலைவராக இருக்காங்க. ஆனா திரு தேவர் அவர்களை ஒரு சமூகம் மட்டும் கொண்டாடுறாங்க, ஒரு மற்ற சமூகங்கள்லாம் விலகி நின்று வேடிக்கை பார்க்குதுன்னா அப்போ ஒரு ஜாதிய தலைவர்ன்ற விமர்சனம் இருக்குதான் செய்யுது.
இல்லை சார். பட் இது வந்து ஜாதிய படம்னு யாரும் சொல்லக்கூடாது. இவ்வளோ பேர் கூட்டம் கூட்டமாக வந்து பார்க்குறாங்கன்னா ஜாதியே கிடையாது.
இல்ல, ஒரு சமூக ஆட்கள் தான் வராங்கன்னு தானே விமர்சனம் வைக்கிறாங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு தேசிய தலைவர் படத்தின் கதாநாயகன் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு JMBashir நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் கௌதம். NewsGlitz நேயர்களுக்கு என்னுடைய தாழ்மையான வணக்கங்கள்.
படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆஃப்டர் ரிலீஸ் எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு? படம் கிட்டத்தட்ட ஒரு 25 நாளை தாண்டி போயிட்டு இருக்கு. எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்?
சார், நான் உண்மையை சொல்லப்போனால் இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் வரும்னு நான் நிச்சயமாக எதிர்பார்க்கல சார். பட் இந்த படம் வரும், ஒரு 4 நாள் ஓடும், தேவருடைய பதிவுகள் நம்ம பதியலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு தான் இருந்தேன். பட் இந்த படம் வந்து நான் தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தேட்டர்களுக்கு ஒரு 6 தேட்டருக்கு கூட விசிட் போனேன். அதுக்கு மேலே காவல்துறையினர் வந்து இங்கே வராதிங்க, ஏன்னா ரொம்ப கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்குது, ஏதாவது இன்சிடென்ட் ஆகும் சார், வர வேணாம், வராமல் இருந்தால் எங்களுக்கு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அங்கே போகிறப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஒரு ரஜினியோட படம் ஒரு விஜயோட படம் வந்தால் எப்படி கூட்டம் வரும் அப்படி. ஏன்னா ஒரு தேட்டர் ஃபுல்லாகி 200 பேர் கெப்பாசிட்டினா 300 பேர் தேட்டருக்குள்ளே போயிடுறாங்க. வெளியில் ஒரு 500 பேர் நிற்கிறான். அவன் என்ன சொல்கிறான், டிக்கெட் நான் போய் பார்க்குறேன்றான், தேட்டருக்காரன் விட மாட்டான், கெப்பாசிட்டி இல்லை விட மாட்டேன்றான். ஒரு தேட்டர் வச்சுன்னா அப்படியே ரிட்டர்ன் ஆகுது. பட் இதை போய் பார்க்குறப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் ஒருத்தர்கிட்ட பேசினேன், ஒரு பெரிய அதிகாரி சோ ஐயர்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஆனால் இது மாதிரி ரஜினி படம் vijay படம் மாதிரி கூட்டம் வருதுண்ணே இந்த படத்துக்கு அப்படின்னு. அப்படி சொல்லக்கூடாது ஐயா, நீங்கள் கோயிலுக்கு வரா மாதிரி வராங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்போ தான் நான் கவனித்தேன். பட் தேட்டர்லேயே வந்து செருப்பு கழட்டி வச்சுட்டு உள்ளே போகிறாங்க இவங்க. அப்போ பட் அதை ஒரு கோயிலாகவே அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் முளைப்பாரி கொண்டு வராங்க. வரும்போது எல்லாருடைய நெத்தியில் பார்த்தீங்கன்னா திருநூறு வச்சுட்டு வராங்க. நான் இதெல்லாம் அவர் சொன்னோன்னு தான் கவனிக்க ஆரம்பித்தேன். ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி, ஒரு திருவிழாவுக்கு போகிற மாதிரி இன்றைக்கி வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரினுடைய ஜெயந்தி விழாவுக்கு எப்படி போவாங்க, அது மாதிரி தேட்டர்ஸில் அத்தனை கூட்டம் பார்க்குறப்ப இந்த இதை நான் எதிரே பார்க்கல. பட் இது எல்லாமே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரனுடைய மகிமை தான்.
கலெக்ஷன் எப்படி இருக்கு?
சார்? கலெக்ஷன் வந்து எங்கள் தயாரிப்பாளர் SSR picture சத்யா, அவருடைய மனைவி ஜெனிஃபர் மார்க்கெட்டு, அவங்க ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் எடுக்கிறது எங்கள் வாழ்நாள் கொடுப்பனை.
ம். ம்.
அவங்க வந்து ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவங்க. எங்கள் வாழ்நாள் கொடுப்பனை, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். எத்தனையோ தயாரிப்பாளர் இருக்கலாம், எனக்கு கிடச்சிருக்கு.
ம்.
இதை வந்து தேவருக்கு காணிக்கையாக தான் நான் பண்ணுறேன்.
ம்.
எனக்கு வருது வரல அது பரவாயில்ல, ஆனால் ஐயாவை நம்பினவங்க யாரும் கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட்டு அவர் என்ன நினச்சாரோ அதோட இது இப்போ தேட்டருக்களே தாண்டி போயிட்டுருக்குது.
ஓகே. ஸோ படம் வந்து லாபகரமான படம்.
தேட்ரிக்கல்லே முடிச்சிட்டாங்க.
ஓகே.
இன்னும் எவ்வளோ இருக்குது, FMS இருக்குது, சேட்டலைட் இருக்குது, அதர் கண்ட்ரி இருக்குது, அதர் ரைட்ஸ் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது.
ம். ம். ஓடிடி இருக்கு. ம். ம்.
இதுலேயே வந்து அவர் வந்து எங்களை பொருளாதார ரீதியில் வந்து எங்களை வெற்றி அடைய வச்சிருக்காரு.
இப்போ நீங்களே சொன்ன மாதிரி படத்துடைய தயாரிப்பாளர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர். இப்போ நீங்கள் ஒரு இஸ்லாமியர், இளையராஜா அவர்கள் இருக்காரு. இப்படி இந்த காம்பினேஷன் எப்படி இதுக்குள்ள வந்தது?
சார், எங்களுக்குள்ள ஜாதியே இல்லையா சார்.
ம்.
நாங்கள் எல்லாருமே இதுவரையிலும் நான் இதுக்காக தான் சொல்கிறேனே தவிர, இதுக்கு முன்னாடி நாங்கள் பழகுறப்போ யாருமே ஜாதியை பார்த்துலாம் பழக. இளையராஜா சாருக்கு வந்து அவர் நம்ம உலகத்துக்கே பொதுவானவர்.
ம்.
அவர் இசைக்கு வந்து ஜாதி இல்லைன்ற மாதிரி அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர்.
ம்.
பட் எல்லாமே இயற்கையாக அமைஞ்சது தான் சார்.
ம்.
இது நாங்களாம் வந்து இப்படி பண்ணணும்னு சொல்லி விரும்பல, இயற்கையாக அமைஞ்சது. இதை வந்து அமைச்சு கொடுத்தவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான்.
ம். பொதுவாக இளையராஜா அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த படத்துக்கும் கமிட் பண்ண மாட்டார். அதுவும் இப்போ அவருடைய இருக்கும்போது முக்கியமான படங்களுக்கு பார்த்து பார்த்து தான் அவர் மியூசிக் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு எப்படி அவர் இசையமைக்க ஒத்துக்கிட்டார்?
சார், நான் இந்த படத்தை வந்து ஸ்டில் ஷூட் பண்ணுற அன்றைக்கே மியூசிக் யாருன்னு எங்கள் டைரக்டர்கிட்ட கேட்குறப்போ நானும் டைரக்டரும் சேர்ந்து முடிவு பண்ணது தான் இளையராஜா சார்.
ம். ம்.
ஆனால் நிறைய டைரக்டர்ஸ் வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம், நீங்கள் கம்போசிங்க்கெலாம் சார்ஜ் தர தேவையில்ல, எங்களுக்கும் எதுவும் கொடுக்க தேவையில்ல, நாங்கள் ஐயாவுக்காக பண்ணுறோம்.
ம்.
நிறைய பேர் எங்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க. ஆனால் நாங்கள் இளையராஜா சார் தான் வேணும்னு சொல்லி நின்னோம்.
ம்.
பட் அவர்கிட்ட போய் கேட்டவுடனே அவர் ஒரே வார்த்தை சொன்னார், நீங்கள் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம்.
நானும் எங்கள் அண்ணனும் அவரோட போய் அவருடைய பேச்சுக்கு முன்னாடி கச்சேரி பண்ணியிருக்கோம், நேரடியாக பார்த்துருக்கோம் அவரை.
ம்.
அதனால் அவர் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு எங்கள் டைரக்டர் தான் சொன்னார்.
ம்.
தேவர் மகன் படத்தில் வந்து இன்றைக்கி வரலாம் போற்றி பாரடி பொண்ணு அதை வந்து அடிக்கிறதுக்கு இன்றைக்கி வரலாம் ஆள் கிடையாது.
ம்.
பட் அதை உடைக்கணும்னா உங்களால் தான் உடைக்க முடியும். தேவர் மகனுக்கே மியூசிக் போட்ட நீங்கள் தேவருக்கு எப்படி போடுவீங்கன்ட்டு ஐயாவுக்கு தெரியும், நீங்கள் பண்ணி கொடுக்கணுன்னு.
ம்.
அதே மாதிரி 100% பண்ணி கொடுத்துருக்காரு.
பின்னணி இசை, பாட்டு இதுக்கான வரவேற்புகள்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் என்ன நினச்சார்னா, இது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி அப்படி பண்ணார் பொழுது.
ம். ம்.
பட் அப்போ நல்லா தான் பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
ஆனால் அதை இப்போ திருப்பி படத்தை பார்த்தோன்னே மெருகேற்றினார். கிளைமேக்ஸ் சாங்லாம் ஒரு கேதத்தில் ஒரு சாங் இருக்கும் சார். அந்த சாங்லாம் வந்து இன்றைக்கி இனிமேல் எந்த வீட்டில் தேவமார் வீட்டில் கேதம் நடந்தாலும் அவங்க பாட்டு போடுறது வழக்கம்.
ம்.
இந்த பாட்டு நிச்சயமாக அவங்க போட்டு தான் ஆவாங்க.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு உருக்கமான பாடல். கிளைமேக்ஸில் வந்து எல்லாம் பார்த்துட்டு கண் கலங்கிட்டு வராங்க, அழுகுறாங்கன்னா. நான் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் திரையில் அதை பார்க்குறேன், தேட்டரில் பார்க்குறேன், அழுதுட்டு வர்றது.
ம். ம்.
பட் அவர் ஒரு பாட்டு பாடியிருக்கார், ஒரு தாயை பற்றி ஒரு பாட்டு. இந்த பாட்டை இப்போது சமீபமாக வந்து நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சாருடைய மனைவி அக்கா அண்ணியார் அவர்கள் படத்தை பார்த்துட்டு வெளில வந்து அவங்க பேசுகிறப்போ பைட் கொடுக்குறப்ப சொன்னாங்க, கேப்டனுக்கும் அம்மா இல்லை சின்ன வயசில், பட் இதை பார்க்குறப்போ எனக்கு கேப்டனுடைய ஃபீல் வந்துச்சு.
ம்.
ஆனால் இவர் வந்து சின்ன கவுண்டர் கேப்டனில் எப்படி நடிச்சிருப்பாரோ அதே மாதிரி அமைதியாக நடிச்சிருக்காரு.
ம்.
எனக்கு இது பார்க்குறப்போ கேப்டனுடைய ஃபீல் ரொம்ப வந்துச்சுன்னு கண் கலங்கி பேசினாங்க.
ம்.
பட் அது மாதிரி இந்த பாட்டு பார்த்தோன்னே கேட்சியாக இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி போட்டு கொடுத்துருக்காரு. போக போக இந்த பாடல்கள் வந்து ஹிட் ஆகிட்டே இருக்கும் சார்.
ம். ஆஃப்டர் ரிலீஸ் நீங்கள் மக்களை போய் நிறைய இடங்கள்ல பார்க்குறீங்க, நிறைய வீடியோக்கெல்லாம் நாம பார்க்குறோம். நீங்கள் அந்த அந்த லுக்கில் போய் நிறைய இடங்கள்ல சந்திக்கிறீங்க. மக்கள் உங்களை எப்படி பார்க்குறாங்க அந்த இடத்துல?
சார்,
அந்த மக்கள் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
நான் இப்போ சமீபமாக madurai மாட்டுத்தாவணி வெற்றி தேட்டருக்கு போனேன் ஃபஸ்ட் டைம்.
ம்.
நான் போகிறப்ப படம் முடிஞ்சிச்சு. எண்டு கார்டு போடுறாங்க. போனோடனே நேராக ஸ்டேஜில் ஏற்றிட்டாங்க. மொத்த தேட்டரும் எழுந்து நின்று கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, தேவர் தேவர் தேவர்னு.
ம்.
நான் போய் நின்று பேசி, இது ஒரு ஜாதிய படமான்னு கேட்டேன். இல்லை, இது தேசிய தலைவர் படம்.
ம். ம்.
இங்கே எங்கேயாவது ஜாதி இருக்கா? இல்லை, யாரும் ஜாதி இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு எல்லாரும் நின்றுட்டு பேசுகிறாங்க. யாரும் உட்காரல, எல்லாம் கிட்ட வந்துட்டாங்க. அப்போது ஒரு பெரிய, எனக்கு தெரிஞ்ச ஒரு 85 வயசு இருக்கும் ஒரு பெரியம்மா, பொட்டுலாம் வச்சுட்டு, ஐயா உங்கள் காலை எடுத்து என் தலையில் வைங்க, நான் ஸ்டேஜில் நிற்கிறேன்.
ம். ம்.
இல்லைம்மா வைக்கக்கூடாது. இல்லை இல்லை, ஐயாவுடைய காலை என் தலையில் வச்சிங்கன்னா நான் வந்து சொர்க்கத்துக்கு போவேன், நீங்கள் தான் எங்கள் ஐயா அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
இல்லைம்மா நான் ஐயா கிடையாது, நான் நடிகர் தாம்மா அப்படின்னேன்.
ம்.
அப்புறம் குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கணும்னு விரும்புகிறாங்க.
ம்.
வரவங்களாம் காலில் விழுற மாதிரி தான் சார் ஃபோட்டோ எடுத்தாங்க. பட் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக நீங்கள் எங்கள் ஐயா, நான் கேட்டேன், நான் நடித்தது பிடிச்சிருக்கா, நீ படம் பார்த்தீங்களா அப்படின்னு.
ம்.
இல்லை இல்லை, நீங்கள் ஐயாவே தான், நீங்கள் ஐயா மாதிரி இருக்கீங்க, ஐயா மாதிரி எல்லாமே செஞ்சுருக்கீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கள் ஐயா உயிரோடு தான் இருக்கார், சாவலை அப்படின்ட்டு அவங்களுடைய எமோஷன் சொல்கிறப்ப எனக்கு, நான் உலகத்தில் நிறைய ரசிகர்களை பார்த்துருக்கேன் சார், நான் நிறைய ஃபேன்ஸ் பார்த்துருக்கேன். பட் யாருமே இந்த அளவுக்கு அவர் மேலே மரியாதை வச்ச ஒரு ஃபேன்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய அந்த பக்தியை வெளிப்படுத்துகிறாங்கன்ற பார்க்குறப்ப அவர் கடவுளாக இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கார் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது சார்.
இந்த லுக்கு ஒரு பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அப்படியே உங்களுக்கும் சரி, நேதாஜி அவர்களுக்கும், சுபாஷ் சந்திர போஸ், சத்யகுமார் அவர்களுக்கும் லுக்கு பக்காவா செட் ஆயிருந்த மாதிரி இருந்தது. அது எப்படி அது எத்தனை நாள் அது டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி ஃபைனல் பண்ணீங்களா? அது எப்படி நடந்தது?
அப்படி இல்லை சார். இப்போது தேவர்னு என்னை வந்து டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டார், நீங்கள் தேவர் மாதிரியே இருக்கீங்க, ஓகே.
ம்.
இப்போது எல்லாத்தையுமே அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணால் நமக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி காந்தியை ஃபிக்ஸ் பண்ணோம்.
ம். ம்.
நேதாஜி சத்யகுமார் வந்து ஒரு லீடிங் லாயர், அவரை ஃபிக்ஸ் பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறம் நேரு.
ம்.
ஒவ்வொரு கேரக்டரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கேரக்டரும் அப்படியே டைம் மிஷினில் போய் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி எல்லாமே அது மாதிரி லைவாக அமைஞ்சிட்டாங்க.
ம். ம்.
இது வந்து எல்லாமே எப்படி அமைஞ்சதுன்னு சொல்லப்போனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மூலிமா வந்து சேர்ந்தாங்க சார்.
ம்.
ஏன்னா நேருலாம் வந்து இது வரலும் எந்த படத்தையும் அந்த மாதிரி நேரு பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
அவர் பாம்பேக்காரு, அவர் நாங்கள் கூட்டிகிட்டு வந்து நடிக்க வச்சோம்.
ம்.
இப்படி இது எல்லாமே ஒரு படம் வந்து ஒன்று அமைச்சிக்கும் சார். அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது.
ம்.
ஒரு படம் ஹிட் ஆகிற படமாக இருந்தால் அதுவே அதை அமைச்சிக்கும், அதுவே ரிலீஸ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மாதிரி இந்த படமே எல்லாத்தையும் அமைச்சிக்கும்
ம். இது ரிலீஸ் ரொம்ப தாமதமான மாதிரி இருந்தது. ஏன்னா பல ஆண்டுகளா இந்த படம் எடுத்திருக்கீங்க, நிறைய சிக்கல்களையும் சந்திச்சிருக்கீங்க. ஏன் இவ்வளவு தாமதம்?
சார். எங்களுக்கு வந்து சுதந்திரத்துக்கு முன்னால் சுதந்திரத்துக்கு பின்னால்னு ரெண்டு இது இருந்துச்சு. பட் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து ஒரு 10 படம் எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
இந்த எந்த விஷயங்கள் நம்ம எடுக்கலாம். ஆக்சுவலாக நாங்கள் ஒரு 19 மணி நேரம் ஷூட் பண்ணி வச்சுருக்கோம், ஃபுட்டேஜ் எங்களாண்ட இருக்குது.
ம். ம்.
இதை வந்து 2 மணி நேரத்துக்கு நம்ம சுருக்கணும்.
ம்.
இது ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு இயக்குனருக்கு. ரெண்டாவது, ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு இடத்துல எங்கே நடந்துச்சோ அந்த நிகழ்ச்சி அங்கே தான் போய் எடுத்தோம்.
ம். ம்.
ரெண்டாவது, சில என்ன சொல்லுவாங்க, காலதாமதங்கள். ஏன்னா நாங்கள் தேவர் ஜெயந்திக்கு வரணும்னு தான் பிளான் பண்ணுறோம்.
ம்.
அது வரும்போது ஒவ்வொரு இதுவும் தள்ளி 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 போயிட்டே இருக்கிறப்போ, இந்த வாட்டி சரியாக தேவர் ஜெயந்திக்கு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணுறப்போ அதுவே அதை அமைச்சிக்கிச்சு.
ம். ஓகே.
இந்த வாட்டி வந்து தான் ஆகணுன்ட்டு அந்த படமே முன்னுக்கு வருது.
ம்.
பட் எங்கள் ரிலீஸுக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். பட் யாருமே வரல.
ம்.
ஏன் வரலன்னு தெரியல. இந்த படம் ஓடுமா ஓடாதான்ட்டு ஒரு சந்தேகமா, இல்லைன்னா நம்மளை கம்யூனல் முத்திரை குத்துவாங்கன்னு ஒரு சந்தேகமானு எனக்கு தெரியல.
ம்.
பட் நிறைய பேர் நான் பண்ணித்தரேன்னு ப்ராமிஸ் பண்ணவங்க எல்லாமே கை தூக்கிட்டாங்க கடைசியில்.
ம்.
ஆனால் என் ப்ரொடியூசர் வந்து தைரியமாக என்ன ஆனாலும் பரவாயில்ல, நானே, அவருக்கு சினிமாவே தெரியாது, என்னால் தான் சினிமாவுக்கு வந்தார், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்கி 200 சென்ட்ரு போட்டோம் சார்.
ம்.
200 சென்ட்ரு போட்டோன்னே ஃபஸ்ட்டு டே ஸ்லோவாக இருந்துச்சு, செகண்ட் டே சுமாராக இருந்துச்சு, தேர்ட் டேலேருந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு சார்.
ம்.
இன்னும் போயிட்டே இருக்குது.
ம்.
அப்போது எல்லா தேவர் சங்க தலைவர், தேவர் கட்சி வச்சுருக்க தலைவர்கள், முக்கிய விஐபிகள் எல்லாமே அவங்க ஒரு குரூப் வச்சுருக்காங்க, வாட்ஸ்அப் குரூப். இவங்க எல்லாருமே போட்டு போட்டு இவங்களே ப்ரொமோட் பண்ணுறாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீடியா சப்போர்ட் கிடையாது சார். எங்கள் படத்தை பற்றி விமர்சனம் இதுவரையிலும் தினத்தந்தியில் எழுதலை, தினமணியில் எழுதலை, தினமலரில் எழுதலை, தினகரனில், எந்த பத்திரிகையிலையும் இதுவரையிலும் இந்த படத்தோடைய விமர்சனத்தை எழுதவே இல்லை.
ஏன் எழுதலன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது ஏன் எழுதலைன்னு அவங்க தான் பதில் சொல்லணும்.
ம்.
எழுதுனா யாராவது எதிர்ப்பு தெரிவிப்பாங்களோ அப்படின்ட்டு ஒரு பயமாக
அதுக்கு திரு முத்துராமலிங்க தேவர் மேல இருக்கிற அந்த முத்திரை, அதுக்கப்புறம் இந்த படம் கையாளப்பட்ட விதம், அது மேல இருக்கிற சர்ச்சை, நாம ஏன் அந்த சர்ச்சைக்குள்ள மாட்டணும்னு அவங்க விலகி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
மேபி நான் அப்படி வேணால் நினைக்கிறேன்.
ம்.
பட் அந்த சர்ச்சைகளை உடைக்கக்கூடிய படம் தான் இது.
ம்.
ஜாதி இல்லைன்னு சொல்கிறக்கூடிய படம் தான் இது.
ம்.
இதை வந்து எழுதுறதுக்கு அவங்க தயங்கினாங்கன்னா அது அவங்க பத்திரிகைக்கு செய்கிற தர்மம். பத்திரிகை தர்மம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த தர்மத்தை வந்து இவங்க காப்பாற்றணும். ஏன்னா எல்லா படத்துக்கும் நீங்கள் எழுதுகிறப்ப காதல் படத்துக்கெலாம் எழுதுறீங்க, ஒரு காவியமான இந்த படத்துக்கு நீங்கள் எழுதணுன்றது உங்களுக்கு பத்திரிகை தர்மம்.
ம். ம்.
எல்லா பத்திரிகை நிருபர்களையும் கூப்பிட்டோம், எல்லாருக்கும் press meet டில் படத்தை போட்டு காமிச்சோம். நீங்கள் எழுதலைன்னா மட்டும் நீங்கள் எழுதுனா படம் நல்லா இருக்குன்னு எழுதுனா கூட்டம் கூடுவாங்க. பட்டு ஆனால் இந்த படத்துக்கு நீங்கள் எழுதலைனாலும் பரவாயில்ல, அதை கூட்டிகிட்டு தான் இருக்காங்க கூட்டம்.
ம். ம். ஒருவேளை நீங்க முக்குலத்தோர் சமூகம், குறிப்பா தேவர் சமூகத்தை டார்கெட் பண்ணி தான் இந்த படத்தையே ஒர்க் பண்ணி அவங்க வந்து பார்த்தா போதும் அப்படின்னு தான் மைண்ட் செட் இருந்தது.
சார் 3 கோடி தேவர் மக்கள் இருக்குன்னு தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க. அது எவ்வளோ இருக்காங்கன்னு தெரியல.
ம்.
1 கோடி மக்கள் பார்த்தாவே இந்த படம் 100% சக்ஸஸ் ஆகிடும்.
ம். ம்.
ஆனால் இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் 1 கோடி டச் ஆகலை, பல லட்சங்களை கடந்துட்டோம்.
ம்.
இதுவரையிலும் எவ்வளோ ஆடியன்ஸ், ஆனால் ரிப்பீட் ஆடியன்ஸ் நிறைய பேர் வராங்க சார்.
ம். ம்.
குடும்ப குடும்பமாக லேடிஸ் வராங்க, சின்ன சின்ன குழந்தைங்க வராங்க. குழந்தைங்களாம் பேட்டி கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு 6 வயசு பையன் அன்றைக்கி பேசுகிறான், ஐயா வந்து ஜாதிய தலைவரே கிடையாது, அவர் தேசிய தலைவர், அவர் வந்து எல்லாம் ஜாதிய தலைவர்.
ம். ம்.
அப்போது இளைஞர்கள் மத்தியில் நாங்கள் இந்த சின்ன குழந்தைங்க மத்தியில் என்ன சொல்லணும்னு நினச்சாரு அவங்க இயக்குனர், அதை போய் பதிய வச்சுருக்காங்க.
ம். ம்.
இதை வந்து எனக்கு என்ன ஆசைன்னா, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு என்னுடைய இந்த பேட்டியின் மூலம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். என்னென்னா, இளைஞர்கள் மத்தியில் ஜாதின்ற ஒரு விஷயத்தை தூவியிருக்காங்க சார். இதை உடைக்கிறது தான் இந்த படம். தென் தமிழகத்தில் ஜாதியினால் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இன்றைக்கி வரலாம் இருந்துட்டு தான் இருக்குது. இதை உடைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு சிறிய முயற்சி பண்ணியிருக்கோம். எல்லா பள்ளிகளிலும் இந்த படங்களை நீங்கள் போடணும், பள்ளி மாணவர்களை பார்க்க வைக்கணும். இதுக்கு இலவசமாக நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். இதுக்கு நீங்கள் பள்ளி மாணவர்களை பார்க்க வச்சிங்கன்னா போதும், இதுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிறோம்
இல்ல, அது எப்படி இதுக்கு அனுமதி தருவாங்க? ஏன்னா திரு முத்துராமலிங்க தேவர் மேல அவர் மேல இருக்கிற விமர்சனம் நிறையா இருக்குல்ல. அவரு சாதிய தலைவர், நீங்க சொல்ற மாதிரி சாதிய தலைவர்ல இருந்து அவர் எப்படி அவர் மேல இருக்கிற புகார்கள்ல இருந்து அவருக்கும் இமானுவேல் சேகரன் இவங்க ரெண்டு பேத்துக்கு இருந்த முதல்ல இருந்து நிறைய சிக்கல்கள் அவருக்குள்ள இருக்கும்போது இதை எப்படி நீங்க ஒரு பொது சமூகத்துல எப்படி கொண்டு வந்து வைக்க முடியும்?
சார். அது இல்லைன்னு சொல்கிற படம் தான் சார் இது.
ம்.
நீங்கள் வரலாற்று பதிவுகளை பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாமே வந்து ஆடியோ ஆக்டில் போட்டு எல்லாம் எடுத்து, நவமணி அண்ணன் அது மாதிரி நிறைய பேர் முக்கியமான ஆள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கூப்பிட்டு தான் எடுத்தோம்.
ம். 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 ம்.
பட் அதெல்லாம் ஜாதிகள் இல்லை, அவர் எந்த கொலை வழக்கும் சம்மந்தப்படலை, நிரபராதின்ட்டு வெளியே வந்துட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் தான் இது.
ம். ம். ம்.
நீ கக்கன், காமராஜ், பெரியார் இதெல்லாம் பார்க்க வைக்கிறீங்களே, எந்த விதத்தில் முத்துராமலிங்க தேவர் குறைஞ்சவர் சொல்லுங்கள்?
ம். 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 ம்.
எந்த விதத்துலையும் அவர் குறைஞ்சது கிடையாது. அவர் வந்து தேசியமும் தெய்வீகமும் என இரண்டு கண்களும் சொன்ன பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், எவன் ஒருவன் தன் சாதியின் பெயரை சொல்லி அரசியல் செய்கிறானோ என் இதயத்தை பிளந்து என் இதயத்தை பிழிந்து அதில் இருக்கும் ரத்தத்தை குடிப்பதற்கு சமம்னு சொன்னார். ஜாதியே இல்லைன்னு சொன்ன தலைவரை, அந்த தலைவரை வந்து நீங்கள் திருப்பி ஜாதின்னு சொன்னீங்கன்னா தப்பு. இந்த படம் அதுதான் சொல்லியிருக்கு, ஜாதிய தலைவர் இல்லை.
ம். ஆனா அவர் பெயரை வச்சு நடக்க எவ்வளவு சம்பவங்கள் நடக்குது, எவ்வளவு விஷயங்கள் பேசுறாங்க. ஒரு ஒரு முறையும் ஜெயந்தி விழா அவர்களுக்கு நடக்கிற இதை நம்ம பார்க்குறோம். அவங்க அந்த இளைஞர்கள் எப்படி இருக்காங்கன்னு நம்ம நிறைய வீடியோக்களை பார்க்குறோம். ஸோ அப்படியான ஒரு முத்திரை அவர் மேலே இவங்களே தானே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க அந்த சமூகம் கொண்டாடும் போதே மற்ற சமூகங்கள் விலகி நிற்கிறாங்கல்ல. அப்போ அவர் நம்ம ஒரு ஜாதிய தலைவராக தான், நீங்கள் சொல்ற மாதிரி பெரியார் ஆகட்டும் காமராஜர் ஆகட்டும், எல்லா சமூகமும் அவங்க பார்க்குறாங்க. அவங்க ஒரு பொது தலைவராக இருக்காங்க. ஆனால் திரு தேவர் அவர்களை ஒரு சமூகம் மட்டும் கொண்டாடுறாங்க, மற்ற சமூகங்கள்லாம் விலகி நின்று வேடிக்கை பார்க்குதுன்னா அப்போ ஒரு ஜாதிய தலைவர்ன்ற விமர்சனம் இருக்குதானே செய்யுது.
இல்லை சார், நீங்கள் சொல்கிறத நான் மறுக்கிறேன். ஏன்னா அங்கே போகிறவங்க எல்லா ஜாதியும் தான் போகிறாங்க.
ம்.
ஜெயந்தி விழாவில் முதல் மரியாதை வந்து பள்ளரினர் மக்கள் தான் இன்றைக்கி வரலும் செஞ்சிட்ருக்காங்க.
ம்.
ரெண்டாவது இஸ்லாமியர்கள் செய்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் தேவர்கள் செய்கிறாங்க. பட்டு ஒவ்வொருத்தனுடைய கொண்டாட்டம் வேறு வேறு மாதிரி இருக்கும் சார்.
ம்.
நான் ஒரு விஷயத்தில் ஹாப்பியாக இருக்கேன்னா என்னுடைய ஹாப்பினஸை நான் வேறு மாதிரி காட்டுவேன்.
ம்.
நீங்கள் ஒரு ஹாப்பியாக இருக்கீங்க, நீங்கள் வேறு மாதிரி காட்டுவீங்க.
ம்.
அது ஒரு சில இளைஞர்கள் அவங்களுடைய சந்தோஷத்தை அப்படி காட்டுறாங்க அப்படின்றப்போ அது அவங்களுடைய விருப்பம் தானே தவிர அதை நீங்கள் வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது.
ம். ம். இல்ல சார், அந்த சமூகம் மட்டும் அந்த தலைவரை கொண்டாடுறாங்க அப்படிங்கும்போது இப்போ மற்ற சமூகங்கள்லாம் விலகி நின்று வேடிக்கை பார்க்கறாங்கல்ல. அப்போ அவங்க ஒரு மாதிரி ஐசோலேட் ஆகி நிக்கிறாங்கல்ல. அப்போ ஒரு சமூகத்துக்கான தலைவர் தான் அப்படிங்கிற பார்வை தானே இருக்கு.
இல்லை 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 அவங்க இல்லை இல்லை சார், நீங்கள் இந்த வாட்டி தேவர் ஜெயந்திக்கு குறைஞ்சது ஒரு 15 லட்சம் பேர் வந்தாங்கன்னு சொல்லி போலீஸ்லேருந்து சொல்கிறாங்க, அவங்க ஐஏஎஸ்லேருந்து கணக்கு கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
15 லட்சம் பேரும் தேவர் கிடையாது சார்.
ம்.
கண்டிப்பாக அந்த 15 லட்சம் பேரில் ஒரு 2 லட்சம் பேராவது அதர் கம்யூனிட்டியில் இருப்பாங்க. ஏன்னா எல்லா கம்யூனிட்டி தான் போகிறாங்க, எல்லாமே அந்த கொண்டாட்டத்தை விரும்புகிறாங்க. இப்போ இருக்க இளைஞர்கள் வந்து கத்துறாங்க. ஏன்னா அவரை பார்க்குறப்போ, அதாவது எந்த உலகத்தில் இருக்க எந்த அரசியல் தலைவருக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா அவர் வந்து மனிதனாய் பிறந்து, தலைவனாய் வளர்ந்து, சித்தனாய் வாழ்ந்து இன்றைக்கி தெய்வமாக இருக்கார். இன்றைக்கி தெய்வமாக கும்பிடுற ஒரே அரசியல் தலைவர் அவர் தான். அவரை தெய்வமாக மக்கள் கும்பிட்றப்போ எல்லாரும் கோயிலுக்கு போகிற மாதிரி அந்த கோயிலில் போய் வேண்டுறாங்க, அலகு குத்துறாங்க, பொங்க வைக்கிறாங்க, முளைப்பாரி ஒரு முருகருக்கு என்னென்ன செய்கிறாங்களோ அது மாதிரி அவர் ஏழாம் படை முருகராக அவரை கொண்டாடுறாங்க. இப்போ நீங்கள் முருகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா பழனிக்கெலாம் டான்ஸ் ஆடிட்டு தான் போகிறாங்க. என்னவோ பண்ணுற இந்த பசங்க கொஞ்சம் ஆக்ரோஷமாக செய்கிறாங்க. அதை மற்றவங்க பார்க்குறப்போ அவங்களுக்கு அது ஒரு அநாகரிகமாக இருக்குது. வேறு ஒன்றும்.
இப்போ இந்த படத்துக்கு இப்போ முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி நிறைய சர்ச்சைகள்லாம் இருந்திருக்கு. ஆனா அதுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய பாசிட்டிவான விஷயங்களையும் நம்ம நிறைய பார்க்குறோம். நீங்க அதுல உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அதுக்கான விஷயங்கள். ஸோ நீங்க இந்த படத்தை உள்ள நடிக்கும்போது உங்களுக்கு என்னென்னலாம், ஏன்னா நீ நிறைய படிக்கணும், அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு மாதிரி நிறைய சர்ச்சை பகுதிகளாக நிறைய அவர் இருக்கும்போது நம்ம கவனமா ஹேண்டில் பண்ணும்போது நீங்க என்னெல்லாம் அதுக்கு ப்ரிப்பேர் ஆனீங்க?
சார், நான் ஒரு 25 வருஷமாக தேவர் ஜெயந்திக்கு போகிறேன்.
ம்.
நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, கூப்பிட்டு போவாங்க, டூர் போகிற மாதிரி போவேன் வருவேன்.
ம்.
பட் இந்த படத்துக்குள்ளே வந்தவுடனே அவரை பற்றிய புத்தகங்கள் மோஸ்ட்லி எல்லாத்தையும் படிச்சுட்டேன்.
ம்.
அவரை பற்றிய வீடியோக்கள் எல்லாமே மோஸ்ட்லி பார்த்துட்டேன்.
ம்.
அவரோட பழகுனவங்க, அவரோட வாழ்ந்தவங்களை எல்லாத்தையும் வயசு மூத்தில் அவங்ககிட்டலாம் போய் ஷேர் பண்ணி பேசியிருக்கேன்.
ம். ம்.
பட் நான் உள்ளே போய் பார்க்குறப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, இவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஞானி.
ம்.
ஏன்னா இவரை வந்து மறைக்கப்பட்ட வரலாறை வந்து நம்ம வெளியே கொண்டு வரணும் தான் நாங்கள் டைட்டிலே மறைக்கப்பட்ட வரலாறுன்னு வச்சுருக்கோம்.
ம்.
ஏன்னா சில விஷயங்கள் வந்து அவரை பற்றி நிறைய மறைச்சிட்டாங்க. Because Netaji கூட இருந்ததுனால.
ஓகே.
இந்த விஷயங்கள்லாம் ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி இப்போ டாக்டரேட் பண்ணி வாங்குகிற அளவுக்கு வந்துட்டேன். நிச்சயமாக இன்னும் ஒரு 4 மாதத்தில் டாக்டரேட் வாங்கிடுவேன்.
ம்.
ஒரு மனிதனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் சார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதன் வாழ்ந்திருக்காரு.
ம்.
அந்த மனிதன் வந்து இப்படி தான் நம்மளுக்காக போராடி இருக்கார். எங்கேயுமே தன்னை தேவன் அவரை அடையாளப்படுத்தியிருந்தே கிடையாது.
ம்.
எந்த மேடையிலையும் தேவர் சம்பந்தப்பட்ட அந்த சமுதாய சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்கு அவர் போனதே கிடையாது.
ம். ம். போனதே இல்ல.
இதுவரையிலும் அவர் போனதே கிடையாது சார்.
ம்.
அந்த காலத்தில் எல்லாம் ஜாதி பேரை செட்டியாருன்னுவாங்க, முதலியாருன்னுவாங்க, ரெட்டியாருன்னுவாங்க. இப்படி தான் ஜாதி பேரை வச்சு கூப்பிட்றது தான் வழக்கம். அப்படி இருக்கப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னு ஒரு பேரை வச்சுட்டாங்க. என்னுடைய ஆடியோ லான்ச்சில் கூட கவிஞர் சிநேகன் பேசுகிறப்போ அந்த தேவருன்ற அந்த பேர் கண்டு இல்லைன்னா இன்னைக்கு உலகமே போற்றக்கூடிய தலைவராக அவர் வந்திருப்பாரோ அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு சொன்னார்.
ம். ம். ம்.
பட்டு அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த தேவருன்ற பேர் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வரலாம் அவர் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம்.
பட் அவங்க கொண்டாட்டம் வேறு மாதிரி இருக்கலாம். பட் எல்லாரும் கடவுளாக ஒரு தலைவனை வந்து வணங்குறாங்களே, அது வந்து யாருக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரம் சார்.
ம். ம். இப்ப இந்த படத்தை அடுத்து என்ன மாதிரியான இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள்?
சார், இந்த படங்கள் வந்து இன்னும் ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்டில், ஒரு 3-4 டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் நல்லா ரிலீஸ் பண்ணல. சேலம், விழுப்புரம், திருவண்ணாமலை,
ம். ம்.
அது மாதிரி ஒரு 4 டிஸ்ட்ரிக்டில் இன்னும் ரிலீஸ் பண்ணல.
ரிலீஸ் பண்ணல.
இன்னொரு டிஸ்ட்ரிக் ஏன் பண்ணலன்னா அங்கே கொஞ்சம் தேவரின மக்கள் கம்மியாக இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா முதல்ல அவங்க தான் உள்ளே வராங்க சார்.
Correct sir.
அவங்க உள்ளே வந்து பார்த்துட்டு இது வந்து ஒரு ஜாதிக்கான படம் இல்லை அப்படின்றவன தான் மற்ற ஆளுங்க கூட வராங்க.
ம்.
லேடிஸ் ஃபேமிலியோடு வராங்க.
ம்.
இப்போது மற்ற இடங்கள்லாம் திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கன்னியாகுமரி வரலும் பயங்கர திக்காக இருக்காங்க இவங்க.
ம்.
இந்த population, ஆமாம், பாப்புலேஷன் திக்காக இருக்காங்க.
ஸோ then தமிழகத்துல நல்ல வரவேற்பு இருக்கு. ம்.
சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வேளச்சேரி, இந்த பக்கம் ரெட் ஹில்ஸு, இந்த பக்கம் எக்மோரு, இங்கே கோயம்பேடு, இங்கே வளசரவாக்கம், இங்கெல்லாம் கொஞ்சம் வெளியிலேருந்து வந்த ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
பட் இவங்கெல்லாம் படத்தை பார்க்கணுன்னு விரும்புகிறாங்க.
ம்.
அதனால் 200 சென்டர் போட்டோம். 200 சென்டரில் ஒரு 85-90 சென்டர் இது வரலும் ஓடிட்டுருக்கு.
ம்.
மற்ற சென்டர்லாம் அப்படி ஸ்லோவாக ஆச்சு கொஞ்சம். அதனால் படம் அவங்க எடுத்துட்டாங்க.
ம்.
90 சென்டர் வந்து ஒரு படம் 25 நாள் ஓடுதுன்னா அது ரஜினிகாந்த் படமே ஓடாத, கூலிலாம் ஓடாத சூழ்நிலை இருக்குது.
ம்.
ஏன்னா வெற்றி தேட்டரில் ஃபஸ்ட்டு பெரிய தேட்டரில் போட்டாங்க கூலி, அடுத்து 3 நாள் போட்டு சின்ன தேட்டராக மாற்றிட்டாங்க.
ம். ம்.
இதே வெற்றி தேட்டரில் எங்களுக்கு சின்ன தேட்டர் கொடுத்தாங்க, 2 நாள் போட்டு எங்களுக்கு பெரிய தேட்டர் கொடுத்தாங்க.
ம்.
இது எல்லாமே வந்து தேவருடைய மாஸ் தான்.
ம்.
தேவர் ஸ்க்ரீனில் வந்து அவன் கை தட்டுறான், விசில் அடிக்கிறான்.
ம்.
பட் நாங்கள் எங்கேயுமே வந்து மாஸ் சீன்ஸே வைக்கல.
ம்.
அவர் எப்படி பேசுவார், அவர் எப்படி பழகுவார், அவர் பாடி லாங்குவேஜ் நான் அதுதான் வச்சுருக்கோமே தவிர அவன் கை தட்டக்கூடிய வாய்ப்பே நாங்கள் கொடுக்கல. இருந்தாலும் கை தட்டுறாங்க அவங்க.
ம். நாம ஏன் இந்த தென் தமிழகத்தை மட்டுமே டார்கெட் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம் சார்? மற்ற பகுதிகள்லையும் நீங்க ரிலீஸ் பண்ணாதானே காமன் ஆடியன்ஸ் சொல்வது பார்த்தா தானே நீங்க நினைக்கிற அந்த கோலோ அஜெண்டாவோ நமக்கு ஃபுல்ஃபில் ஆகும்.
சார், இந்த படத்தை வந்து உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் எங்களுடைய மொத்த பேருடைய கனவு.
ம். ம்.
நாங்கள் ரிலீஸ் பண்ணுறப்ப ஒரு பெரிய நிறுவனங்கள் நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு ரெகுலராக படம் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
ஆனால் தேட்டர்ஸ் வந்து எங்களுக்கு அவைலபிள் ஆகலை.
ம்.
பட் அங்கே பார்த்தீங்கன்னா தேவர்னு சொல்லி எல்லாம் தேட்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேயும் சில இடத்துல கொடுக்காம இருந்தாங்க. இந்த படம் ஓடுறதை பார்த்துட்டு அவங்களே இப்போ கேட்டு வாங்கிக்கிறாங்க, எங்கள் தேட்டருக்கு கொடுங்க, எங்கள் தேட்டருக்கு கொடுங்க.
ம்.
ஏன்னா ஆடியன்ஸாக வந்து சண்டை போடுறாங்க, படத்தை போடுங்கன்னு.
ம்.
இங்கே வந்து தென் தமிழகத்தில் இந்த படம் நல்லா ஓடுது அப்படின்ட்டு எல்லார்கிட்ட பரவணுன்னு இங்கே படம் போடுங்கன்னு இப்போ தான் வராங்க.
ஓகே.
பட் இந்த படம் வந்து ஒன் டைம் ரிலீஸ் ஆகி முடிகிற படம் இல்லை சார்.
ம்.
இது அடுத்த வருஷம் ஜெயந்தி வரலும் போட்டுகிட்டே இருக்கலாம்.
ம்.
இப்போ இன்றைக்கி ஒரு தேட்டரில் கேட்குறான்னா அங்கே ஒரு 500 தேவமார் ஃபஸ்ட்டு வருவான் உள்ளே, அவன் போய் ஒரு 500 பேரை கூட்டிகிட்டு வருவான்.
ம்.
இப்படி தான் இந்த படம் பிக்கப் ஆகிட்டு இருக்கே தவிர ஒரு எல்லாரும் வந்து உடனே வந்து புக் பண்ணி வர மாதிரி சூழ்நிலை இப்போ இன்னும் வரல இந்த மாவட்டங்கள்லாம்.
ம். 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 ம்.
பட் வன்னியர் மக்கள் வந்து நிறைய விரும்புகிறாங்க இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வன்னியர் சங்க தலைவர் கூட என்கிட்ட பேசினார்.
ம். ம்.
ஏங்க ஏன் எங்கள் ஊர்லலாம் போட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய Malaysia, Singapore, Dubai, London,
ம்.
பர்மா, ஸ்ரீலங்கா இது மாதிரி ஊர்லேருந்துலாம் பேசுகிறாங்க படம் போடணும்.
ம்.
ஏன்னா அங்கெல்லாம் வந்து தேவர் சிலை வச்சுருக்காங்க, தேவர் ஜெயந்தியே பண்ணுறோம் நாங்கள், அந்த மாதிரிலாம் தேவர் ஜெயந்தி பண்ணுறோம் கல்கட்டாவில், நீங்கள் போடுங்க அப்படின்னு பேசுகிறாங்க.
ம்.
எனக்கு என்ன ஆசைன்னா, ஒரு ஒரு நாட்டிலையும் போடும்போது நான் போனாங்க எங்கள் டீமோடு போயிட்டு, ஆமாம், நான் அந்த அவங்களோட உட்காந்து படம் பார்க்கணும்னு ஒரு ஆசை.
ஓகே. ப்ரமோஷனுக்கு.
அதனால தான் இன்னும் நாங்கள் எஃப்எம்எஸ்லாம் கூட கொடுக்கல.
ஓகே.
இதே ஆந்திராவில் கூட கேட்குறாங்க, சித்தூரில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, கேரளாவில் கேட்குறாங்க, கர்நாடகாவில் கேட்குறாங்க. பட் இது எல்லாமே வந்து நாங்கள் போய் அங்கே உட்காந்துட்டு, நீங்கள் தேட்டரில் போட்டிங்கன்னா அங்கே நாங்கள் படத்துக்கு வருவோம், அங்கே எப்படி பார்க்குறாங்கன்னு நாங்கள் நேரடியாக பார்க்கணுன்ட்டு எங்களுடைய எண்ணம்.
ம். ம். ம்.
மொழிபெயர்ப்பு பண்ணிகிட்ருக்கோம் சார், டப்பிங்ஸு அதர் லாங்குவேஜ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். வேற லாங்குவேஜ்ல.
ஆமாம்,
ம். இப்போ இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து மத்த ரெஸ்பான்ஸ் பெரிய ஆட்கள் யாராவது உங்களுக்கு வாழ்த்து இந்த மாதிரிலாம் ஏதாவது இது பண்ணாங்களா?
இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க சார். பெரிய ஆட்கள்லாம் இளையராஜா சார் கூப்பிட்டு என்ன பாராட்டினார், பிரபு அண்ணன் பாராட்டினார், பாரதிராஜா சார் ஃபோனில் பேசினார். ஒரே படத்தில் நீ வந்து 100 படம் நடிச்சதுக்கு சமமாயிடுச்சு, உனக்கு பெரிய இது அப்படின்னு ரொம்ப பாராட்டினாங்க. அதே போல் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர் டெய்லி பேசுவார், எப்போ பார்த்தாலும் ஒன்று தான் பேசிகிட்டு இருக்காங்க படம் பார்த்தவங்களாம் அப்படி இப்படின்னு அவர் பாராட்டி பேசுவார்.
ம். ஓகே. ம்.
முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர் பேசினார். அதுக்கப்புறம் முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக இருக்கவங்களாம் பேசினாங்க. இப்போ சிஎம் பார்க்குறதுக்காக படம் பார்க்குறதுக்காக சொல்லியிருக்கேன் சார். அதே மாதிரி பூச்சி முருகண்ணன் பேசினார். பூச்சி முருகண்ணன் என்னை கூப்பிட்டு எனக்கு ரொம்ப பாராட்டினார், இந்த படத்தில் நீ நல்லா பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதல்வரும் துணை முதல்வரும் இந்த படத்தை பார்க்கணுன்னு சொல்லி கடிதம் கொடுத்துருக்கோம். அவங்க என்னைக்கு பார்க்குறாங்கன்னு தெரியல, பார்த்தாங்கன்னா அவங்களும் பார்த்துட்டு பேசுவாங்க.
இப்போ உங்க பொதுவா இப்போ தேசிய தலைவர் படமாகட்டும், அதுக்கப்புறம் இப்போ திரு காடுவெட்டி குரு அவர்கள் சம்மந்த படையாண்ட மாவீரன் படம் வந்து வந்தது.
ம்
இதுக்கு முன்னாடி வந்த படங்கள், இந்த மாதிரி படங்கள் வந்து ஒரு வரும்போதே ஒரு சாதிய முத்திரையோடையே வருது இல்ல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நீங்கள் இந்த படங்கள்லாம் வந்திருக்கும் சார், இத்தனை படங்கள் வந்திருக்கு, இந்த எழுச்சி எந்த படத்துக்கும் இருந்திருக்கா சார்?
ம். ம்.
நீங்கள் எந்த படம் வேணாலும் எடுத்துங்க, பெரியார் எடுத்துங்க, காமராஜர் எடுத்துங்க, நீங்கள் எந்த படம் கக்கன் எடுத்துங்க, எந்த அரசியல் தலைவர் படமும் எடுத்தால் கூட இந்த எழுச்சி இருக்காது.
கரெக்ட். ம். ம்.
ஏன்னா புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவோடைய படம் கூட எடுத்தாங்க, இந்த எழுச்சி இருக்காது. ஏன்னா மக்கள் எல்லாம் இவ்வளோ எழுச்சியாக இன்றைக்கி கூட வராங்கன்னா இந்த படத்துக்கு மட்டும்தான் வருவாங்க. ஏன்னா ஒரு பெரிய ஃபேன் ஆடியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மாஸ் கேரக்டர் அவர்.
ம்.
ஆடியன்ஸஸ் ஃபேன் சொல்லக்கூடாது, பக்தி இந்த படத்துக்கு மட்டும்தான் இருக்குது.
ம்.
பட் இது வந்து ஜாதிய படம்னு யாரும் சொல்லக்கூடாது. இவ்வளோ பேர் கூட்டம் கூட்டமாக வந்து பார்க்குறாங்கன்னா ஜாதியே கிடையாது சரியா?
ம். ம். இல்ல, ஒரு சமூக ஆட்கள் தான் வராங்கன்னு தானே விமர்சனம் வைக்கிறாங்க உங்க மேல.
இல்லை, அப்படி கிடையாது.
ஆ.
ஒரு சமூக ஆட்கள் வராங்கன்னா எல்லாரும் தேவராக வந்துட்டுருக்காங்க, ஒன்றும் கிடையாது.
ஓகே.
ஒரு 4 தேவர் வந்து அவர் கூட நான் 2 பேர் சார். நிறைய பள்ளர் இன சகோதரர்கள்லாம் என்கிட்ட பேசினாங்க சார்.
ம்.
சார் நான் தப்பாக நினச்சிட்டேனே ஐயாவை பற்றி, எங்களை வந்து டைவர்ட் பண்ணிட்டாங்க. ஏன் அண்ணன் ஜான் பண்ணி நான் படம் பார்த்து சொன்னார், நான் இதை தாண்டா சொல்லிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும், நம்ம எல்லாம் ஒன்று தாண்டா, இவங்க தாண்டா பிரித்து வச்சுருக்கானுங்க, நம்ம எல்லாம் இவங்க தாண்டா பிரிக்கிறானுங்க, நம்ம எல்லாம் ஒன்று தாண்டா, அவர் நம்மளுக்காக தாண்டா வாழ்ந்தார்னு அவரே பேசினார்.
ம். ம்.
அதனால் இது வந்து ஒரு ஜாதிய படம் அல்ல, தேசிய தலைவருடைய படம் தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.